கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். முதலாவதாக ரம்யா செந்தில் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா, நான் கன்னி தெய்வத்தை 5 வருடமாக வணங்குகிறேன். ஆனால் என் உடம்பில் வரவில்லை. போன வருடம் உங்களுடைய வீடியோவை பார்த்தேன் ஐயா. நீங்கள் சொன்னபடி கும்பிட்டேன். அந்த வருடம் என் உடம்பில் வந்து விட்டாங்க ஐயா என்று கூறியிருக்கிறார்கள். ஐயா, நான் அந்தமானில் இருக்கிறேன். என் கணவருடைய அக்கா 6 வயதில் அம்மா போட்டு குளிர்ந்துட்டாங்க ஐயா. நான் அவங்களை 5 வருடமாக கும்பிட்டு வருகிறேன் என்று கூறியிருக்கிறீர்கள். ஒரு நிமிடம் நீங்கள் நிதானமாக என்னுடைய பேச்சை கேட்க வேண்டும். நீங்கள் என் பதிவுகள் அனைத்தையும் பார்த்து வருகிறீர்களா என்பதை இதிலிருந்தே புரிகிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன், பார்க்கவில்லை. அப்படி பார்த்திருந்தால் நீங்கள் அந்த கன்னி தெய்வம் என் மீது வருகிறது என்று கூறியிருக்க மாட்டீர்கள். ஒருவேளை அந்த கன்னி தெய்வம்தான் என்று உறுதி செய்ய வேண்டுமானால் நீங்கள் கன்னியை முறைப்படி அந்தமானில் எடுத்திருக்கிறீர்களா, இல்லை உங்களுடைய சொந்த ஊரில் எடுத்திருக்கிறீர்களா என்பதை எனக்கு தெளிவாக கூறுங்கள். ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்காமல் நாம் வழிபட்டால் வழிபடலாமே தவிர அவர்கள் நம் மீது வர முடியாது. அது மட்டுமல்ல, நீங்கள் வாழச் சென்ற வீடு அது. உங்கள் மீது அவர்கள் வருவதென்பது மிகவும் கடினமான செயல். கன்னி தெய்வம் என்பது தன் கொடிவழி பிள்ளைகள் மீது தான் வரும் என்பதுதான் உண்மை. ஆகவே அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொரு பதிவும் முக்கியமானவை. அனைத்து பதிவுகளையும் கேளுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். ராதியா என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறார். ராதியாவா ரதியாவான்னு தெரியல, பார்க்கலாம். கன்னி தெய்வம் துணை. எனக்கு ஒரு கேள்வி உள்ளது, அந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதிலளிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். கண்டிப்பாக பதிலளிப்போமா, உங்கள் கேள்வி சரியாக இருந்தால். நான் கன்னி தெய்வத்தை வைத்து வணங்குகிறேன். எனது பெரிய மாமனார் பையன் எனது கன்னியை கட்டிவிட்டு அவர் தனியாக கட்டிடம் கட்டி வணங்குவதாக உள்ளார். என் கன்னியும் அவருக்கும் அதே கன்னிதானே, மாந்திரிக கட்டு போட்டதாக எனக்கு ஒரு இடத்தில் சொன்னாங்க. என் கன்னி தெய்வம் கட்டில் உள்ளதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதாவது இது கட்டுன்னு சொல்றதா எப்படின்னு தெரியல. முதல்ல நீங்கள் முறைப்படி எடுத்திருந்தீங்களா? அப்படி நீங்கள் முறைப்படி எடுத்திருந்தால் அந்த கன்னி தெய்வத்தை இன்னொருவர் எடுக்க முடியாது. அப்படி நீங்கள் முறைப்படி எடுத்திருந்து அந்த கன்னி தெய்வத்தை கட்டுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தால் சொந்த பிள்ளையாக இருந்தாலும் அடி அடிதான், பிரச்சனை பிரச்சனை தான். அதை தீர்த்து வைக்க எவராலும் முடியாது.
நீங்கள் எடுக்காத பட்சத்தில் அவர்கள் எடுத்து விட்டால் நீங்கள் நினைக்கலாம் கட்டிட்டாங்களோன்னு. அது கட்டுவதல்ல, முறைப்படி எடுத்து வழிபடுகிறார்கள். அவருக்கும் அந்த கன்னி தெய்வத்தின் மீது உரிமை இருக்கிறது. ஆகவே 1000 உரிமை உள்ளவர்கள் இருந்தாலும் எவன் ஒருவன் முன்னுக்குட்டியே எடுத்தானோ அவன் கூட தான் அந்த கன்னி தெய்வம் இருக்குமே தவிர பின்பு கோடிக்கணக்காக கொட்டி கொடுத்து எடுத்தாலும் அங்கே செல்லாது. ஆகவே தான் நான் சொல்வேன், இடம் மாறாதவள், குணம் மாறாதவள், அழகு குறையாதவள், என்றென்றும் உருவம் மாறாதவள் என்று. எப்பேற்பட்டவன் வந்து வணங்கினாலும் அங்கே செல்லாதவள் தான் கன்னி தெய்வம். ஒரே வார்த்தையை சொல்லுவேன், என் மகன் என்ன கும்பிட்டுட்டு இருக்கா, நீ அங்கே வா, நானும் உன் பிள்ளை தானு சொன்னாலும் கூட அப்படியெல்லாம் இல்லை, என்னை எடுத்தவன் தான் முதல் பிள்ளை, இரண்டாவதான் நீ, அங்கே வந்து வணங்கு, என் பதியில் வந்து வணங்கு என்று கூறிவிடுவார்கள். ஆகவே நீங்கள் முறைப்படி எடுக்காத பட்சத்தில் இன்னொருவர் எடுக்க முடியுமா என்றால் எடுக்க முடியும் என்று தான் நான் கூறுவேன். நீங்கள் 5 வருஷம் கும்பிட்டுருக்கலாம், 10 வருஷம் கும்பிட்டுருக்கலாம், ஏன் 50 வருஷமே கும்பிட்டுருக்கலாம், முறைப்படி எடுக்கவில்லை. அப்படி முறைப்படி எடுக்காத பட்சத்தில் இன்னொரு முறைப்படி எடுத்தால் அது அந்த கன்னியின் ரத்தமாக இருந்தால் நிச்சயமாக செல்லத்தான் செய்யும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். முருகன் என்பவர் கேட்டிருக்கிறார்கள், என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை ஐயா, எனக்கு 3 நாட்களுக்கு முன்னால் ஒரு சந்தேகம் வந்தது. அது என்னவென்றால், நான் நினைத்த கேள்வி இதில் வந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி ஐயா. 2 3 கன்னி தெய்வங்கள் இருப்பதால் ஒருவர் மேலே வருமா அல்லது 3 பேர் மேலே வருமா என்ற சந்தேகம். நீங்கள் மிக மிக தெளிவாக கூறியுள்ளீர்கள். மகிழ்ச்சி ஐயா, கன்னி தெய்வம் துணை ஐயா என்று கூறியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அதனால தான் நான் சொல்கிறேன் எல்லா பதிவையும் பாருங்கன்னு. ஏன்னா எல்லா பதிவும் எல்லாருக்கும் உள்ளது, ஒரு தனிநபருக்கு உள்ளதா என்றால் கிடையாது. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய அனைவருக்கும் உள்ளது. அடுத்த கேள்வி முத்து மாலை என்பவர் கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா, நான் மலர். நாங்கள் வீடு கட்டி கொண்டிருக்கின்றோம். சின்ன வீடாகத்தான் கட்டுகிறோம். ஹாலில் கன்னிப்பதி வைத்து வணங்கலாமா? பழைய வீட்டில் உள்ள கன்னிப்பட்டியை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் வணங்கலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். அம்மா, ஏற்கனவே நீங்கள் வந்து சொந்த வீட்டில் தான் இருந்தீங்களா இல்லை வாடகை வீட்டிலையா? கன்னியை முறைப்படி எடுத்துட்டீங்களா? அப்படி முறைப்படி எடுத்தால் அப்படி எடுத்துகிட்டு போக முடியாதம்மா. அந்த கன்னியிடமே உத்தரவு கேளுங்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதுபடி செய்யுங்கள். மீண்டும் ராதிகா செல்வராஜ் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணையப்பா, கண்டிப்பாக வேண்டிக் கொள்கிறோம். வயிற்றில் இருக்கும்போது அத்தைகளின் குரல் கேட்டு மகிழ்ச்சி அடைகிறாள் அந்த மகள், கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார்கள். ரூபிணி சாலை அத்தைகள் துணை, பொம்மி அம்மன் துணை, பொம்மி கன்னி தெய்வம் துணை. அப்பா, மகள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்தது, மகிழ்ச்சி, நல்லது. கேட்ட கேள்வி தலைப்பாக வந்தது, மிகவும் சந்தோஷம். உங்கள் சொல் கேட்டு நடக்கும் அன்பு மகள் என்று அனுப்பியிருக்கிறார்கள். இவங்க தஞ்சாவூர்லேருந்து அன்னைக்கு அத்தைகளின் பதிக்கு வந்து விட்டார்கள். நல்ல நேரம் நான் ஊரில் இருந்தேன். தயவு செய்து அப்படி யாரும் அந்த தவறை செய்யாதுங்க. யாராவது அத்தைகளை வணங்கவோ இல்லை என்னை பார்க்கவோ வருவதாக இருந்தால் என்னிடம் கேட்டு அனுமதி பெற்று வாருங்கள்.
நீங்கள் திடீர்னு வந்துட்டு அந்த நேரம் நான் இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். சரி, மகிழ்ச்சி. அடுத்த கேள்விக்குள் செல்வோம். 16வது கேள்வியை பார்த்துவிட்டு, 16வது பதிவை பார்த்துவிட்டு கோகிலா என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். எந்த திசையை நோக்கி விளக்கு எரிய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு சின்ன கேள்வியுமா, தயவு செய்து இங்கே புதிதாக இணைந்தவர்கள், புதிதாக இங்கே பயணம் செய்யக்கூடிய கன்னிவழி பிள்ளைகள் 1வது பதிவிலிருந்து பாருங்கள். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு. சுமார் 424 பதிவு நான் பேசியிருக்கிறேன் என்றால் ஒரு பதிவு 20 நிமிடம், 30 நிமிடம், 45 நிமிடம் வருகிறது. அப்போ எத்தனை மணி நேரம் பேசியிருக்கிறேன் பாருங்க. அப்போ எத்தனை கேள்விகளுக்கு பதிலளித்திருப்பேன். இருந்தாலும் இந்த கேள்விக்கும் பொறுமையோடு பதிலளிக்க ஆசைப்படுகிறேன். கிழக்கு திசையை நோக்கி தீபம் இருக்க வேண்டும். தீபம் ஏற்றுபவர் மேற்கு திசையை நோக்கி நின்று தீபம் ஏற்ற வேண்டும். ஆகவே கன்னி தெய்வம் கிழக்கு திசையை நோக்கி தீபம் எரியக்கூடிய ஒரு வாய்ப்பைத்தான் நமக்கு தந்திருக்கிறார்கள். வடக்கு திசையோ தெற்கு திசையோ வைத்து ஏற்றினால் தவறாகிவிடும் என்பதை உறுதியாக கூறுகிறேன். 370வது பதிவை பார்த்துவிட்டு சுதா கிருஷ்ணமூர்த்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, ரூபிணி சலைசால் அத்தைகள் துணை, சங்கரவடிவு துணை, பெரிய பாட்டி துணை, அண்ணா பாட்டியின் விளக்கை குளிர வைக்கும், பாட்டியின் விளக்கை குளிப்பாட்டி வைக்கும் போது இடம் மாறி விடக்கூடாதா? இல்லை, அது வந்து நீங்கள் தெளிவாக ஒவ்வொரு விளக்காக எடுங்க. ஒரு கண்ணி இருந்தால் ஒரு கண்ணி எடுத்துகிட்டு போய் விளக்கிட்டு வந்து அதே இடத்துல வைக்கிறது சுலபம். ரெண்டு கண்ணி இருந்தால் விளக்கு மாறாமல் பார்த்துக்கிடுங்க. முதல்ல ஒரு கண்ணியை குளிப்பாட்டுங்க, ரெண்டாவது ஒரு கண்ணியை குளிப்பாட்டுங்க, அதுதான் சரியாக இருக்கும். விளக்கு இடம் மாறாமல் வைப்பது தான் சரியே தவிர கொஞ்சம் இடம் மாறுறதுனா தப்பு இல்லை. ஆனால் இடம் மாறாமல் வைங்க, அதுதான் சரி. அடுத்த கேள்வி, பொன் விஜய கணேசன், கன்னி தெய்வ போட்டோ பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா? அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் நீங்கள் கன்னி தெய்வ போட்டோவை வைக்காமல் வெறும் விளக்குக்கு தீபமேற்றி வழிபடுவது சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் கன்னி தெய்வத்தின் ஃபோட்டோ இருந்தால், அதாவது ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களுடைய ஃபோட்டோ இருந்தால் அவர்களை வைத்து நிறைய பேர் வணங்குறாங்க. அப்படி வணங்கும் போது சிலருக்கு கவலை வரும், ஐயோ நம்ம பிள்ளை இறந்துட்டாளே அப்படிங்கிற கவலை வரும். அப்படி வரக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் இறக்கவில்லை, தெய்வமாக பிறந்திருக்கிறார்கள். மனிதனாக இருந்தால் கூட ஒரு 70 வயதோ 80 வயதோ இறந்து விடுவார்கள். ஆனால் தெய்வமாக இருக்கும் பொழுது 1000 வருடங்கள் உங்கள் வீட்டை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை அனைவரையும் பாதுகாத்து உங்களோடு கூடவே வாழ்ந்து வரும் தெய்வம் தான் கன்னி தெய்வம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். அதற்கு முன் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிட்டேன்.
மாரியப்பன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் வீட்டில் இருப்பது சாமக்கோடாங்கி சொல்கிறாங்க, அதை முறைப்படி எடுத்து வணங்கவில்லை, சும்மா மட்டும் வணங்கி கொண்டே இருக்கிறோம், இதனால் என்ன பிரச்சனை வருமா? கன்னி தெய்வத்தை வணங்குறதுனால என்ன ஐயா பிரச்சனை வரும்? பேய்களை வணங்கினீங்கன்னா பிரச்சனை வரும். கன்னி தெய்வம் உங்களை காப்பாற்றத்தான் வரும், பிரச்சனைக்கு வராது. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வரும், பிரச்சனைகளை உருவாக்க வராது. ஆகவே நீங்கள் முறைப்படி எடுத்து வணங்குவது சரியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். 370வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி. கன்னி தெய்வமே துணை. ஐயா, ஒரு சில இடங்களில் ஒரு கன்னி தெய்வம் ஒரு குடும்பத்திற்கு 1000 தலைமுறை மட்டும் என்று கூறுகிறீர்கள். அதன் பிறகு அந்த கன்னி தெய்வம் என்ன செய்வார்கள்? மீண்டும் காலங்கிட்ட போவாங்களா? அற்புதமான கேள்வி. அதாவது காலங்கிட்ட போக மாட்டாங்க, கடவுள்கிட்ட போயிடுவாங்க, இந்த உலக படைச்சவங்கிட்ட போயிடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க, உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு கன்னி தெய்வத்திற்கு 1000 தலைமுறைன்னு நான் சொல்லலை, அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். 1000 வருடம் தான் சொல்லியிருக்கிறேன். கேள்வி சரியாக கேட்கணும், நான் பேசக்கூடிய வார்த்தைகளை சரியாக புரிஞ்சுக்கணுங்கிறத உங்களுக்கு தெளிவுபட கூறிக்கொள்கிறேன். அப்படி 1000 வருஷம் அந்த கன்னி தெய்வம் உங்களுக்கு அரசாட்சி செய்கிறது என்றால் 999 வருஷம் முடிஞ்சு 1000வது வருஷம் அந்த கன்னி தெய்வம் கணக்கில் உட்காந்து உங்களிடத்துல கேட்க வாய்ப்பு உண்டு. அப்பா, உன் குடும்பத்தை இத்தனை வருஷமாக காத்து வாழ வச்சுருக்கேன், போதுமாப்பா, நான் தந்த செல்வங்கள் பெயர்கள் புகழ்கள் நான் விடைபெற்று கொள்ளவான்னு கேட்டால், இது எனக்கு அத்தை சொல்லி தந்தது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அன்னைக்கு அந்த இடத்துல கணக்கு கேட்கக்கூடிய அந்த மகன் ஆகா முடியாது, நீங்கள் எங்களுக்கு என்ன இருக்கணும், எங்கள் கூட தான் இருக்கணும்னு சொன்னால் அந்த கன்னி தெய்வத்தால் போக இயலாது. ஆனால் நம்மளுடைய மதி மங்கும், பணம் நம் கண்ணை மறிக்கும், பதவி நம் கண்ணை மறைக்கும், அந்தஸ்து நம் கண்ணை மறைக்கும். அந்த தெய்வம் கேட்கும் பொழுது சரி என்ற வார்த்தை டக்குன்னு வந்துட்டால் அந்த கண்ணி மறுகணமே ஓடிவிடும் உங்களை விட்டு விட்டு. ஆகவே உங்கள் குழந்தைகளிடத்திலே சொல்லி வளங்கள், உங்களுக்கு அடுத்தபடியாக வரும் தலைமுறையிடம் இதை சொல்லுங்கள். எக்காரணத்தை கொண்டும் கன்னி தெய்வத்தை விட்டு கொடுத்து விடாதீர்கள் என்பதை சொல்லுங்கள். 1000 வருஷத்துக்கு பிறகு 1001 வருஷம் அந்த தெய்வம் நம்ம கூட இருக்கணும்னா அன்னைக்கு நாம இருக்க மாட்டோம், நம்ம பிள்ளைகளும் இருக்காது, நம்ம பேரம்பேத்தியும் இருக்காது, என்ன முறை உள்ளவன் இருப்பான்னு தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் அந்த கன்னி தெய்வத்திடம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவாக இருக்க வேண்டும் என்றால், எனக்கு நீங்கள் வேண்டும் என்பதுதான் முக்கியம். அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த கன்னி தெய்வம் உங்களை விட்டு செல்லவே இயலாது, போகவும் முடியாது. மகிழ்ச்சி உறவே, அருமையான கேள்வி, அற்புதமான கேள்வி. இந்த கேள்வி தான் இன்னைக்கு நாம் தலைப்பாக வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
ஒரு கன்னி தெய்வத்துக்கு 1000 வருஷங்கள் ஆட்சி புரியக்கூடிய சக்தியை ஆண்டவன் கொடுக்கிறான் என்றால் கடைசி நாள், இறுதி நாள் என்று அது கேட்கும், கணக்கில் வந்து கேட்கும். இத்தனை வருடங்கள் உங்கள் குடும்பத்தை பாதுகாத்திருக்கிறேன், நம் பிள்ளைகளை எல்லாம் வாழ வைத்திருக்கிறேன், இவ்வளவு சொத்து சுகங்கள் முதன் முதலில் இப்படி இப்போ நம்ம அத்தை கேட்குறாங்க தான் கேட்பாங்க, லைசா எட்வர்ட் என்பவன் மூலமாக இப்படி இருந்தேன், இப்படி இந்த குடும்பத்தை வாழ வச்சேன், இந்த அளவுக்கு நீங்களாம் நல்லா இருக்கிறீங்க, இனி உங்களுக்கு தெய்வமே இல்லை என்றாலும் வசதி வாய்ப்புகள் குறைய போவதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம் வம்சத்தினர், நம் வாரிசுகள் தெளிவாக இல்லை, இல்லவே இல்லை, நீங்கள் என் கூட இருந்தே தீர வேண்டும் என்று கூற வேண்டுமே தவிர, நான் பார்த்துக்கிட்டு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டா மாட்டிக்கிட்டோம். தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் குழந்தைகளை. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். கன்னி தெய்வமும் சேலைக்கார அம்மனும் ஒன்றா என்று கேட்டிருக்கிறார்கள். நிறைய இடங்களில் கன்னி தெய்வத்திற்கே சேலைக்காரி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆகவே அப்படி நான் ரெண்டும் ஒன்றுன்னு சொல்லிவிட முடியாது. சில இடத்துல அம்மனையும் சேலைக்காரி என்று அழைக்கிறார்கள். நீங்கள் எதை கும்பிடுறீங்கன்னு தெரியாமல் நான் ஒன்றுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆகவே அந்த கேள்வியிலிருந்து கடந்து செல்கிறேன். மீண்டும் அதே பிரியா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. கோவிலில் வச்சு ஒரு கன்னி தெய்வம் கும்பிடுறாங்க, அந்த கன்னி தெய்வம் எனக்கு பிடிச்சி எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு, அப்படி வரலாமா, வருவது நல்லதா என்று கேட்டிருக்கிறார். ஐயா பிரியா அம்மா, நீங்கள் பேசும் வார்த்தை மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தை. கன்னி தெய்வம் எனக்கு பிடிச்சுன்னா என்ன பேய் பிடிச்ச கதையாக சொல்கிறீங்களே. கன்னி தெய்வம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது நியாயம். அது மட்டுமல்ல, ஒரு கன்னி தெய்வம் என்பது தன் பிள்ளைகளை தான் தேர்ந்தெடுக்குமே தவிர வாழ வந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுக்காது. நீங்கள் அந்த கன்னி தெய்வத்திற்கு இரத்த வழி சொந்தமா என்பதை எனக்கு தெளிவுபடுத்துங்கள். அப்படி இரத்த வழி சொந்தமாக இருந்தால் அந்த கன்னி தெய்வம் உங்களை தேர்ந்தெடுத்திருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆகவே நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பேய் மாதிரி பேசிடாதுங்க, தாங்கிட மாட்டீங்க, நம்ம குடும்பத்துடைய வளர்ச்சி அடிபட்டு போய்விடும். மீண்டும் அடுத்த கேள்விக்குள் வருகிறேன். கலைவாணி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை. சேலை வேட்டி கிடைக்கப் பெற்றவர்கள் அத்தைகளின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெற்றவர்கள் என்பதில் துளியும் ஐயமில்லை. இதுபோல் இன்னும் பல உறவுகள் இணைய வேண்டும் அண்ணா, கன்னி தெய்வம் துணை அண்ணா என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி. எதில் சேலை வெட்டி கொடுத்தேன், எப்போ கொடுத்தேன்னு எனக்கு தெரியல, அதை பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி. ஐயா, என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு கன்னி தெய்வம் இருக்குன்னு குடுகுடுப்பக்காரங்க சொல்கிறாங்க. என் அத்தை மாமா கிட்ட கேட்டால் தெரியலைன்னு சொல்கிறாங்க. கன்னி தெய்வம் ஆனவங்கன்னு தெரியலையா, நான் எப்படி கன்னியை வழிபாடு செய்யணும்? நீங்கள் கன்னியை வழிபாடு செய்வதற்கு முன்பு ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பதிவுகளை நிதானமாக பாருங்கள். ஒன்றாவது பதிவிலிருந்து பாருங்கள்.
கன்னி தெய்வம் துணை. ராதிகா செல்வியின் கேள்வி. அம்மாவிற்கு தெரியும் எப்பொழுது நம் பிள்ளைகளிடம் வர வேண்டும் என்று. இதற்கு மேல் யாராலும் இந்த பதிவில் கேட்ட கேள்விக்கு பதில் கூற முடியாது. உங்களால் மட்டுமே இது சாத்தியம். உங்களால் தான் கன்னி தெய்வங்கள் சரித்திரம் படைக்க போகிறாங்க. அத்தைகளின் ஆசீர்வாதம் வாழ்நாள் முழுவதும் வேண்டும் என்று என்னிடத்தில் அன்பு மகள் கேட்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி அம்மா, நிச்சயமாக அத்தைகளுடைய ஆசீர்வாதம் நம் அனைவருக்குமே கிடைக்கும். மகிழ்ச்சி. அடுத்த ஒரு கேள்விக்குள் செல்வோம். அன்பிற்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய கன்னித்தாயின் தலைமகன் எனது மதிப்புக்குரிய ஐயா அவர்களுக்கு எனது அன்பார்ந்த காலை வணக்கம். இதை பதிவில் இட வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். அப்போ எப்படி இதை வாசிக்க? அந்த கேள்வியிலிருந்து கடந்து செல்கிறேன். மீண்டும் அடுத்த கேள்வியை கேட்டு பதிலளிப்போம்.
அண்ணா வணக்கண்ணா. எங்க வீட்டில் நல்லபடியா கன்னி தெய்வத்தை வச்சு கும்பிட்டுட்டோம்னா எத்தனையோ சங்கடங்கள், எத்தனையோ இடைஞ்சல், அதை மீறி நான் கும்பிடுவோமா முடியாதான்னு யோசனையும் இருந்துச்சு. நல்லபடியா கன்னி தெய்வத்தை எடுத்து
கொஞ்சம் பேசுகிறவங்க தெளிவாக சவுண்டாக பேசுங்க. ஏன்னா கேட்பவர்களுக்கு கேட்கணும். என்னடா இது பெரிய கொடுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பதிவை கடந்து போயிடக்கூடாது. ஆகவே பேசக்கூடிய பெண்களோ ஆண்களோ தெளிவான குரலில் அழுத்தமாக திருத்தமாக பேசுங்கள்.
கும்பிட்டாச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்க அனுப்பின ஜாமானுக்கு ரொம்ப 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 நன்றி. அம்மாவுக்கு என்னால் போய் வாங்க முடியல, அதனால தான் உங்களை ஃபுல்லாக அனுப்பி வைக்க சொல்லிட்டேண்ணா. நீங்கள் அனுப்பிச்சி வச்சதுனால எத்தனையோ எனக்கு வேலை வந்து மிச்சமாயிருச்சு. எங்கள் அத்தையை தனியாக விட்டுட்டு என்னையால் எங்கேயுமே போக முடியாதுன்னா ஆடி 30க்கு வர முடியாத சூழ்நிலை கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. அத்தையை தனியாக விட்டுட்டு போக முடியாது, ஒரு கை குழந்த மாதிரி அவங்கள கேர் பண்ண வேண்டியதாக இருக்குண்ணா. அத்தையோட ஆசீர்வாதம் வேணும்னா கண்டிப்பாக எங்களுக்கு. நன்றி அண்ணா. கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.
கன்னி தெய்வங்களே துணை.
மகிழ்ச்சியம்மா, நீங்கள் சொன்ன உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டேன். கன்னி தெய்வத்திற்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கேட்டீர்கள், அனைத்தையும் வாங்கி அனுப்பி வைத்திருந்தேன். மகிழ்ச்சி. உங்கள் காசில் தான் வாங்கி அனுப்பினேன், என் காசில் இல்லை. மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, ரெண்டாவது உங்களுடைய அத்தை அவர்களை நீங்கள் குழந்தை போன்று பார்க்க வேண்டும் என்று கூறினீர்கள். கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நம் பெற்றோர்களையும் நம் கணவனை பெற்ற பெற்றோர்களையும் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது என்பதுதான் அர்த்தம். தாய் தகப்பனை நேசிக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்வில் நலமோடும் வாழும்.
ஆடி 30 வரவில்லை, வர முடியவில்லை என்பதை வருத்தத்தை தெரிவித்திருங்கள். கவலைப்பட வேண்டாம், அடுத்த வருடம் அத்தைகளின் ஆசி இருந்தால் நிச்சயமாக வருவீர்கள் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு செல்கிறேன்.
ஐயா, எனக்கு இங்க கன்னி தெய்வங்கள் கிடைச்சிருக்காங்க. அனைத்து கன்னி தெய்வ பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு கன்னி தெய்வங்கள் கிடைச்சிருக்காங்கன்னா அதற்கு முழு காரணம் நீங்க தான் ஐயா. உண்மையிலே இப்பேற்பட்ட அழகான தெய்வங்கள் எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்க தான் ஐயா. எல்லாத்தையும் விட நீங்க எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய நாங்க செஞ்ச புண்ணியம் ஐயா. இல்லை நாங்க புண்ணியம் செஞ்சிருக்கோம் ஐயா, அதான் எங்களுக்கு நீங்க கிடைச்சிருக்கீங்கய்யா. நம்ம ரூபினிசா லைசால் அம்மாவை வழிபடுறதுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குங்கய்யா. உண்மையிலே நாங்களாம் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்க, அத்தனை அழகான குழந்தை தெய்வங்கள் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் ஐயா. அனைத்திற்குமே உங்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்குமே, உங்களுடைய அன்பு ஆசீர்வாதம் என்னைக்குமே எங்களுக்கு எல்லா அனைத்து கன்னி தெய்வ பிள்ளைங்களுக்கு இருக்கணும்யா. நம்ம கன்னி தெய்வ சேனல் மூலியமா இன்னும் பல கன்னி தெய்வங்கள் வந்துகிட்டே இருக்கணும்யா. அனைத்து பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்யா. உங்களுடைய அன்பு மட்டும்தான் எங்களுக்கு, உங்களுடைய அன்பு ஆசீர்வாதம் இருந்தாலே போதும்யா. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்பு தான் ஏன். கூடிய சீக்கிரத்துல அந்த கன்னி தெய்வங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கணும், முறைப்படி எடுக்கணும். இதே போல அனைத்து கன்னி தெய்வங்களுக்கும் முறைப்படி எடுக்காத அனைத்து கன்னி தெய்வங்களையும் கூடிய சீக்கிரத்துல முறைப்படி எடுக்கணுங்கய்யா. அனைத்து கன்னி தெய்வ பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கணுங்கய்யா. அனைத்து கன்னி தெய்வங்களும் அவங்க பிள்ளைங்களோட இருக்கணுங்கய்யா. பிள்ளைங்களை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கணுங்கய்யா. கன்னி தெய்வங்களே துணை, கன்னி தெய்வங்களே துணை, கன்னி தெய்வங்களே துணை.
மகிழ்ச்சி அன்பு பிள்ளை கார்த்திகே, மகிழ்ச்சி. மதுரையிலிருந்து பேசக்கூடிய கார்த்திக் என்றுமே தெய்வ நம்பிக்கையில் கூடிய ஒரு பிள்ளை. ஆனால் வசதி வாய்ப்புகள் கம்மியான ஒரு பிள்ளை. நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் வந்து நீங்கள் நல்ல வசதியோடு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு அருமையான தலைப்பு. மீண்டும் நாளைய பதிவில் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வம்.